இன்னைக்கு கணேஷ்குமார் அப்படின்ற ஒருத்தவங்க எனக்கு டிஎம் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி ரிலேட்டடான டிஎம் தான் ஸ்னேகாங்கிற ஒருத்தவங்க நமக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஓரளவுக்கு அக்யூரேட்டா, அக்கா இந்த உலகத்தில் நான் நல்லவங்களா இருந்தால் என்னை எல்லாரும் ஈஸியாக ஏமாத்திடுறாங்க, நான் என்ன சொன்னாலும் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, நான் எப்படி உங்களை ப்ரூவ் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சொல்லியிருக்காங்க. கணேஷ் அண்ட் ஸ்னேகா இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் நான் இந்த விஷயத்த சொல்ல வரல. ஸோ அவங்கள மாதிரி வந்து தன்னை ப்ரூவ் பண்ணணும், தான் அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னை பற்றி எல்லாருக்கும் உலகத்துக்கு தெரிஞ்சுக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே தான் நான் சொல்கிறேன். என்னன்னு சொல்லி பார்க்குறீங்களா நண்பா? தான் நல்லவன், தன்னை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கெல்லாம் போயிட்டு நீங்கள் வந்து உங்களை ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஆப்போசிட்ல இருக்கவங்க ஒன்றும் ஜட்ஜும் கிடையாது. இங்கே நிற்கிற நீங்கள் ஒன்றும் நல்லவங்களா இருந்து உங்களை ப்ரூவ் பண்ண வைக்கணுங்கிறதுக்கு நீங்கள் எதுவும் குற்றம் செஞ்ச ஒரு குற்றவாளியும் கிடையாது. நீங்களும் ஒரு சக மனுஷன். எவ்வளோதான் பாசிட்டிவிட்டி இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு நெகட்டிவிட்டியும் சுற்றி வரதான் செய்யும். புரிஞ்சுதுங்களா? அதோட நெகட்டிவான பீப்புள்ஸ்க்கு ஏ இங்கே பாருப்பா நான் ஒன்றும் நெகட்டிவானவன் கிடையாது தெரியுமா, நான் நல்லவன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்கள் ப்ரூவ் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் பண்ணுறதுல தப்பான விஷயம் எதுவும் இல்லாமல் பொய் சொல்லி திருடாமல் நியாயமாக வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னா ஆப்போசிட் இருக்கவங்களுக்கு நீங்கள் எப்படின்றத ப்ரூவ் பண்ண தேவை அவசியமே கிடையாது. ஆப்போசிட் இருக்கவங்க அதை புரிஞ்சுக்கிட்டா புரிஞ்சுக்கிட்டும், புரிஞ்சுக்கலன்னா அது அவங்க லாஸ். உங்களை மாதிரி ஒரு பியூரான சோலை லூஸ் பண்ணுறது. அதனால லூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க உங்களை மட்டம் தட்டுறவங்க கூட பக்கமே போகாம கெத்தா உங்க வாழ்க்கை என்னமோ நீங்க அதை வாழுங்க. ஒன்றும் நீங்களே உங்களை வந்து ஒரு க்ரைம் பார்ட்னராக நினச்சிட்டு நீங்கள் ஒரு தப்பு பண்ணவராக குற்றவாளியாக நினச்சிட்டு ஆப்போசிட் இருக்கவங்க ஜட்ஜாக நினச்சி யாருக்கும் உங்களை போய் அஃபென்ஸ் பண்ணணும், போய் அவங்க கிட்ட நீங்கள் நிரூபிக்கணும்னு போனீங்கன்னா உங்களை நீங்கள் இழந்துருவீங்க. தப்பு பண்ணாமல் நல்லவராக இருந்தால் உங்கள் லைஃப்பை நோக்கி நீங்கள் ஓடுங்க. உங்களை பிடிச்சி உங்களோட வேல்யூ புரிஞ்சவங்க நாலு பேர் கூட இருந்தாலும் சந்தோஷமாக கெத்தாக வாழுங்க. All the very best.